ஈரான் தலைநகர் தெஹ்ரானில் இருந்து இந்தியர்கள் வெளியேற அறிவுறுத்தப்பட்டுள்ளது. கூடுதல் விவரங்களை சிறப்பு செய்தியாளர் ஜீவபாரதி வழங்க கேட்கலாம். ஜீவபாரதி, விவரங்கள்.
இஸ்ரேல் மற்றும் ஈரானுக்கிடையே தொடர்ச்சியான இந்த தாக்குதல்கள் கடந்த 3 நாட்களாக தொடர்ந்து வரக்கூடிய நிலையில் குறிப்பிட்டு பல்வேறு நாடுகள் பல்வேறு அறிவுறுத்தலை வெளியிட்டிருக்கிறார்கள். இந்தியாவை பொறுத்தளவுக்கு இந்த தாக்குதல் தொடங்கியதன் தொடர்ச்சியாகவே இந்தியர்கள் பாதுகாப்பான இடங்களில் தஞ்சம் புகுமாறு ஒரு மிக முக்கியமான அறிவுறுத்தலை வெளியிட்டிருந்தது. இந்த நிலையில் இன்றைய தினம் அடுத்த கட்டமாக அங்கு இருக்கக்கூடிய மாணவர்கள், இந்தியர்கள் அந்த ஈரான் இருக்கக்கூடிய தெஹ்ரான் தலைநகர் பகுதியிலிருந்து வெளியேறதுக்கான ஒரு மிக முக்கியமான அறிவுறுத்தலை இந்திய வெளியுறவுத்துறை கொடுத்திருக்கிறார்கள். அதே போல ஈரானில் இருக்கக்கூடிய இந்திய தூதரக அதிகாரிகளும் இது தொடர்பான மிக முக்கியமான அறிவுறுத்தல்களை அங்கு இருக்கக்கூடிய மாணவர்கள், அதே போல இந்தியாவை சேர்ந்த மக்களுக்கு கொடுத்திருக்கிறார்கள். அடுத்தடுத்த கட்டமாக இந்தியாவிற்கு அவர்களை அழைத்து வரக்கூடிய ஒரு மிக முக்கியமான அடுத்த கட்ட வேலையை இந்தியா விரைவில் தொடங்க இருக்கிறது. இது அடுத்த கட்டமாக இன்று மாலையோ அல்லது நாளையோ இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் அடுத்த கட்ட ஒரு மிக முக்கியமான அறிவிப்பை வெளியிட இருக்கிறது.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி ஜீவபாரதி.